Hey guys, welcome back to my channel. This is OG_RED. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு சேவலுக்கு பச்சி முக்கியமாக இல்லை சண்டை முக்கியமாக அப்படின்றத பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் ரெண்டுமே எது முக்கியம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டுலேயுமே நல்லா இருக்கிற சேவல், அதாவது பச்சைங்கிறது வேறு ஒன்றுமே கிடையாது, அது சேவலோடைய நிறம். ஸோ சேவலுக்கு மொத்தம் 5 நிறம் தான். அதில் முதல்ல விஷயம், முதல் நிறம் காகம், வல்லூர், ஆந்தை, கோழி, மயில். இதில் ஒரு சில தடவை எல்லாம் 3 நிறம் 4 நிறம் கலந்துருக்கிற கோழி எல்லாமே கூட இருக்குது. ஸோ நீங்கள் பச்சைன்றதை எதை ஞாபகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னா சேவலோட நிறம் இது முக்கியமாக இல்லை சேவலோட சண்டை. சண்டையிலையும் நிறைய விதம் இருக்குது. ஆனால் நிறைய விதமான சண்டை இருந்தாலும் சில டாப் குவாலிட்டியான சண்டை இருக்குது. பொதுவாக நம்ம சண்டைனை மட்டும் எடுத்துப்போம். ஸோ இதில் பச்சின்ற விஷயம் முக்கியமாக இல்லை சண்டை அப்படின்ற விஷயம் முக்கியமாக அப்படின்னு கேட்டால், இந்த ரெண்டு விஷயமுமே நல்லா இருக்கிற சேவை எந்த மாதிரியான களத்தை மீட், அதாவது எந்த மாதிரியான களத்துக்கு இது போகும் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ ஆந்திராவில் நம்ம தமிழ்நாட்டில் பொங்கல் நடக்கிற அதே டைமில் சங்கராந்தின்னு ஒரு ஃபெஸ்டிவல் நடக்கும். அந்த சங்கராந்தியில் கடைசியாக 2025 நடந்த சங்கராந்தி ஃபங்க்ஷனில் ஒரு சேவை மேட்ச் நடந்திருக்கு. அதோட ப்ரைஸ் பெட்டிங் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னா 1,20,00,000. மேபி ஒரு 5 லட்சம் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். 1,20,00,000 இல்லை 1,25,00,000 எனக்கு சரியாக தெரியல. ஸோ அந்த மாதிரியான களத்துக்கு போகிற சேவலுக்கு இந்த ரெண்டுமே கண்டிப்பான முறையில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஈவன் அது சண்டையாக இருந்தாலும் சரி, இல்லை நிறமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாகவுமே டாப் குவாலிட்டியில் இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரியான களத்துக்கெல்லாம் சேவை போகும். டேய், நான் 1 கோடிக்கெல்லாம் கட்டுற ஆள் கிடையாது, நான் கட்டுறது 10,000 5,000க்கு, அதுக்கேற்ற மாதிரி சொல்லுடா அப்படின்னாலும் கண்டிப்பான முறையில் சொல்லலாம். எப்படி அப்படின்னா, மொதல் விஷயம், ஒரு நல்ல சேவை நல்ல நிறத்தில் இருக்குது, நல்ல சண்டையிலையும் இருக்குன்னா ஈஸியாக ஜெயிக்கும். அதாவது காயம் கம்மியாக வாங்கி ஜெயிக்கும், இல்லை காயமே வாங்காமல் ஜெயிக்கும். அது ஆப்போசிட் சேவலோட நிறத்தை பொறுத்து மட்டும்தான் காயங்களையும் வெற்றிகளையும் தீர்மானிக்க முடியும். பட் பெரும்பாலும் ஒரு சேவலோட பச்சியும் நல்லாயிருக்கு, சண்டையும் நல்லாயிருக்கு அப்படின்னா அது ஈஸியாக களத்தில் ஜெயிச்சிரும். அது மட்டும் கிடையாது, அதை நம்ம திரும்பவும் பயன்படுத்திக்கிற மாதிரி ஜெயிக்கும். அதாவது காயம் அதிகமாக வாங்காமல், அதிகமாக குத்து வாங்காமல் ஈஸியாக ஜெயிக்கும் அப்படின்ற பச்சியில், அதாவது முறையில் வரும். ஸோ ரெண்டுமே முக்கியம்தான். இதில் எது ரொம்ப முக்கியம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நான் ரெண்டையோட எக்ஸ்ப்ளனேஷனையும் சொல்கிறேன், அதில் பெஸ்ட்டு எதுன்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒரு சேவலுக்கு ஒரு இடத்துல அடிபடணும் அப்படின்னா கூட அது பட்சி தான் காரணம். இப்போ ஆப்போசிட் சேவல் சாவணும் அப்படின்னாலும் அது பட்சி தான் காரணம். நம்ம சேவை ஜெயிக்கணும் அப்படின்னாலும் நமக்கு அந்த பட்சி இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்கவே முடியும். சண்டைங்கிறது நிறைய விதத்தில் இருக்குது. அது முக்கியம் இல்லையடா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. சண்டையும் முக்கியம்தான். எதுக்காக சண்டை முக்கியம் அப்படின்னு கேட்டால், எல்லாருமே பொதுவாக கட்டாளிங்க மட்டும் கிடையாது, வியாபாரிகளும் கூட தான். ஸோ உங்களோட சேவலை எந்த விலைக்கு விற்கலாம், எந்த விலை வரைக்கும் ஒர்த்து அப்படின்றத முடிவு பண்ணுறது சண்டை. அதாவது நீங்கள் 50,000 கட்டுறீங்களா, 1 லட்சத்தில் கட்டுறீங்களா, இல்லை 10 லட்சத்துக்கு கட்டுறீங்களா அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது சேவலோட சண்டை. அப்போ பச்சி எதுக்குடா அப்படின்னா, ஒரு களத்தில் நீங்கள் 1 கோடி ரூபாய்க்கு கட்டினாலும் அந்த டைமிங்கில் அந்த சேவை ஜெயிக்குமா ஜெயிக்காதா அப்படின்றத தீர்மானிக்கிறது பட்சி தான். ஸோ பச்சைக்காக மட்டும்தான் சேவை ஜெயிக்கும். ஈவன் ஒரு சின்ன காயம் வாங்குது அப்படின்னா கூட அதுக்கு பட்சி தான் காரணம். அதனால தான் பெரும்பாலும் இந்த வாட்ஸ்அப் குரூப்லேயோ இல்லை ஒரு நல்ல கட்டாளிக்கிட்ட நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாலுமே ஒரு சேவை தோத்துருச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க முதல்ல கேட்குற கேள்வி எந்த இடத்துல காயம் பட்டுச்சு அப்படின்றத தான் முதல்ல கேட்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை வந்தால் தான் ஓகே. அப்போ தன்னை அறியாமல் மிஸ்டேக் பண்ணுற நாட்களும் வரும். ஸோ அப்படின்றதுனால ஆனால் அவங்க எந்த இடத்துல காயம் வாங்கியிருக்கு அப்படின்றத பொறுத்து அதை கணிச்சிப்பாங்க. இது ஓகே நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்றத அவங்க ரியலைஸ் பண்ணிப்பாங்க. ஸோ இதில் ரெண்டில் எது முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டுமே முக்கியம்தான். சேவலோட பச்சின்றது களத்தோட வெற்றியும் தோல்வியும் தீர்மானிக்கிறது. இதே சேவலோட சண்டை அப்படிங்கிறது அது எந்த விலைக்கு நம்ம கட்டலாம், நீங்கள் ஆயிரக்கணக்கில் கட்டுறீங்களா, இல்லை லட்சக்கணக்கில் கட்டுறீங்களா, இல்லை எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம், ஸோ அதுக்கேற்ற மாதிரி கோடிக்கணக்கில் கட்டுறீங்களா அப்படின்றத தீர்மானிக்கிறது சேவலோட சண்டை தான். அப்போ சேவலோட சண்டையை பொறுத்து தான் நீங்கள் ஒரு சேவலை விற்கவும் கூட முடியும். ஒரு சேவலை நீங்கள் 3000 ரூபாய்க்கும் வாங்கலாம், அதே சேவலை 5000 ரூபாய்க்கும் வாங்கலாம், அதே சேவலை 15,000 ரூபாய்க்கும் வாங்கலாம், அதே சேவலை 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சத்துக்கு விற்கிறவங்களும் இருக்காங்க. அதாவது அதே நிறத்தில் இருக்கிற சேவலை. இப்போ பச்சைக்கால் உதாரணத்துக்கு ஒரு பச்சைக்கால் காகம் இருக்குன்னா நீங்கள் அதை 3000 ரூபாய்க்கும் வாங்கலாம், அதை 15,000 ரூபாய்க்கும் வாங்கலாம், ஏன் 1 லட்சத்துக்கும் வாங்கலாம். அது கட்டுத்தறியை பொறுத்து மாறுறதுனால பொறுத்து மட்டும் கிடையாது, அந்த சேவலோட சண்டையை பொறுத்து தான்.
உங்களுக்கு விற்கணும் அப்படின்னா சேவலுக்கு கண்டிப்பாக சண்டை இருந்தே ஆகணும். அப்போ தான் நீங்கள் தொழில் பண்ண முடியும். ஆனால் ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நிறம் இருந்தால் மட்டுமே உங்கள் சேவை களத்தில் ஜெயிக்கும். இல்லை நிறைய நிறங்கள் இருக்குது, அதாவது ஒரே சேவலில் 3 நிறம் 4 நிறம் இருக்குது அப்படின்னா சேவல் ஸோ அப்படி இருந்தாலும் சேவை ஜெயிக்கும், ஆனால் காயம்பட்டு ஜெயிக்கும். ஸோ இந்த வீடியோவை பற்றின உங்களோட கருத்துக்களை நான் வர வைக்கிறேன். ஒருவேளை நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. உங்களோட கருத்துக்களையும் நான் எதிர்பார்த்து தான் இருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.